எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். கண்ணியத்துக்குரிய என்னுடைய சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, இன்றைய இளம் தாய்மார்களே என்னம்மா இப்படி இருக்கீங்க? இதுதான் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. இன்றைய இளம் தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்க நிறைய கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்படுறாங்கன்னா கையில காசு பணம் இல்லாம கஷ்டப்படலை, இறைவன் அருளால செல்வங்கள் நிறைய இருக்கு. ஆனாலும் அவங்க கஷ்டப்படுறாங்க. என்ன கஷ்டம்? உடல் ரீதியா, மன ரீதியா இந்த பிள்ளைகளை வச்சு கஷ்டப்படுறாங்க. எங்களுக்கு இந்த பிள்ளைகளை வளர்க்க முடியலை, எங்களால் நிம்மதியாக தூங்க முடியலை, அதாவது அவங்க சுதந்திரமெல்லாம் பறிப்போச்சு அப்படின்னு அவங்க வாயாலேயே சொல்கிற அளவுக்கு அந்த பிள்ளைகளை பெரிய பாரமாக நினைக்கிறாங்க. இப்போ நான் ஒரு விஷயம் கேட்குறேன். காலாதி காலமாக பெல் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய ஒரு பொறுப்பு பெற்றோருக்கு இருக்குது. அதில் முழு பங்கு தாய்க்குத்தான் இருக்குது. அப்படி அவங்கெல்லாம் அப்படி புலம்பி இருந்தால் இன்று நீங்கள் எப்படி நீங்கள் இப்படி இந்த அளவுக்கு மேலே வந்திருப்பீங்க? உங்களை பார்த்து பார்த்து அவங்க வளர்த்தாங்கல்ல, நீங்கள் பார்த்து தானே இருந்தீங்க. அப்படி உங்களை வளர்த்தப்ப அப்போ நீங்கள் அதையே உங்கள் மனசில் ஏற்றுக்கிட்டு உங்கள் பிள்ளைகளை அதை விட நீங்கள் பாசம் காட்டி அதை விட நீங்கள் அதை வந்து நல்ல விதமாக வளர்க்கலாம்ல. அவ்வளோ கஷ்டப்படுறீங்களே இந்த பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு. ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு பிள்ளைகிட்ட கேட்குறோம், அம்மா உங்கள் பிள்ளை என்னம்மா செய்யுது, பேத்தி பேரன் எப்படி இருக்கான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அதை தொடுத்து அவங்க அந்த குழந்தைகள் மேலே ஒரே குற்றம் தான் சொல்கிறாங்க. அதை அப்படியே குறையாக சொல்கிறாங்க ஒவ்வொரு விஷயத்தையும். நான் போகிறப்பெல்லாம் கேட்குறப்ப நிறைய எடுத்து சொல்லிகிட்டே வருவேன், பிள்ளைகளை குற்றம் குறை கூறாதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே வருவேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் குர்ஆனை ஹதீஸையும் வச்சு அந்த விஷயங்களையும் சொல்லி பொறுமையோடு இருங்க, அவங்களுக்கு நல்ல மருந்து விஷயத்தை நல்ல விதத்தில் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் வருவேன். இப்போ இந்த விஷயத்தில் எனக்கு மனசில் ஒரே என்ன என்ன இந்த பிள்ளைங்க இந்த காலத்தில் இப்படி இருக்காங்க இப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன். அன்றைக்கி ஒரு நாள் வந்து டிவி நிகழ்ச்சி பார்த்தேன். அந்த டிவி நிகழ்ச்சி அது பார்த்தோன்னே எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. நான் சந்தித்த எத்தனையோ பெண்கள் மாதிரி இன்னும் ஏகப்பட்ட மக்கள்கள் இருக்காங்க போல். இதே எண்ணத்தோடைய குழந்தை வளர்க்குறத பெரிய பாரமாக நினை நினைக்கிற பசங்க, பொம்பளை பிள்ளைங்க நிறையா பேர் இருக்காங்க போல். அப்போது ஒரு சமீபத்தில் பார்த்த அந்த டிவி நிகழ்ச்சியை பற்றி சொல்கிறேன்.
அந்த அங்கே வந்து இளம் தாய்மார்கள் தான் அவங்களுக்கு உண்டான நிகழ்ச்சி போல் அவங்க அவங்க அவங்களோட குட்டி குட்டி பிள்ளைகளை பற்றி குறை கூறி குமுறி தள்ளிட்டாங்க. என் புள்ள இப்படி, என் புள்ள அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிற பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. இந்த வயசுலேயே அவங்க குறை கூறி தெரிஞ்சா அவங்க பிள்ளைகளை பற்றி போக போக எவ்வளோ காலம் இருக்குது, எப்படி இவங்க அவங்க பிள்ளைகளோட அந்யோன்யமாக இருப்பாங்க, எப்படி ஒன்றி போவாங்க, எப்படி ஐக்கியமாவாங்க, இது இப்படியெல்லாம் கேள்வி கேட்க தோணுது. நிறைய மக்கள் இதே மாதிரி தான் கேட்குறாங்க. இப்போ நாம் ஏதாவது சொல்ல போனால் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அது உங்கள் காலம், அது அப்படி, இது எங்கள் காலம். இதை கேட்கும்போது எனக்கு இன்னுமே எனக்கு கோவம் தான் வருது. காலங்கிறது எல்லா காலமும் ஒரே காலம்தான். அதாவது சூரியன் உலகம் தோன்றும் போது என்று எந்த பக்கம் உதிச்சோ அந்த பக்கம் தான் இன்றைக்கும் உதிக்குது. எந்த பக்கம் அது மறையணுமோ அந்த பக்கம் தான் மறையுது. காலங்கள் முன்னேறிக்கிட்டே இருக்க ஒழிய காலம் அப்படியே தான் இருக்குது. இப்போ நாங்கள் நம்மளுடைய மூதாதையர்கள் எதனால சாப்பிட்டாங்க? கையில் எடுத்து வாயில தானே சாப்பிட்டாங்க. இப்போ நீங்களும் அதைத்தானே சாப்பிட்றீங்க. உங்கள் வாய் பின்னாடி இல்லையே, முதுகு பக்கமாக உங்கள் வாய் இருக்குது. எப்போ காலம் தோன்றும் போது எப்படி இருந்ததோ அப்படித்தானே மனிதர்கள் இருக்கும். பழக்க வழக்கங்கள் ஏதாவது மாறி இருக்கா? முன்னேற்றங்கள் தான் இருக்கு, பாக்கி எல்லாமே அப்படியே தான் இருக்கு. சரி, நான் நிறைய விஷயத்துக்கு வரேன். அப்போ இப்படி ஒவ்வொரு பெண்களும் அவங்களுடைய குட்டி குட்டி குழந்தைகளை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக பாரதூரமாக சொல்கிறாங்க. அதில் ஒரு பெண் பெண் என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் தூங்கியே ரெண்டு வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அடுத்து இன்னொரு பெண் சொல்கிறாங்க, நான் என் பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டி முடிக்கவே ரெண்டு மணி நேரம் ஆயிரும். அடுத்து இன்னொரு பெண் சொல்கிறாங்க, நான் என் பிள்ளை தூங்குதுன்னு சமைச்சு வைப்பேன், அவன் அதை சாப்பிடவே மாட்டான், அவனை கையிலே வச்சுக்கிட்டு சமைக்கணும், அதை பார்த்தா தான் அவன் சாப்பிடுவான்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் மேலாக ஒரு பெண் என்ன சொன்னாங்க தெரியுமா? கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு ஒரு விஷயம் சொன்னாங்க. இவங்க இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறப்ப ஒரு பக்கம் ஆச்சரியமாக தான் இருக்குது நம்மளுக்கு. வயிற்றை கீறி ஒரு ஜிப்பை வச்சுட்டா மொத்த சாப்பாட்டையும் வயிற்றுக்குள்ளே போட்டு ஜிப்பை போட்டு பூட்டி வச்சிடலாம், எனக்கு ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து சாப்பாடு கொடுக்க முடியலை, இப்படி அந்த பெண் குமுறுறாங்க. இன்னும் இப்படி ஏகப்பட்ட இளம் தாய்மார்கள் அர்த்தம் இல்லாமல் குமுறிக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்களை என்ன சொல்றது? நமக்கு இவங்க சொன்னாலும் கேட்கவும் தயாராகவும் இல்லை. இவங்களுக்கு வந்து இறைவன் அவன் புறத்துல இருந்து திடமான ஒரு மனதைரியத்தை கொடுக்கணும். இன்னும் இந்த இளம் தாய்மார்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த பிள்ளை பிறந்ததுல இருந்து நான் நல்லாவே தூங்கலை, என் சுதந்திரம் பறிப்போச்சு, என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியலை, இப்படி இன்னைக்கு இருக்கிற ஒட்டுமொத்த இளம் தாய்மார்களும் இதே தான் சொல்கிறாங்க. சுதந்திரம் போச்சு, சுதந்திரம் போச்சு, சுதந்திரம் போச்சு. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா இருந்தேன், ஜாலியாக இருந்தேன், சந்தோஷமாக இருந்தேன், இப்போ என்னால் இருக்க முடியல. ஏம்மா, கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ள வாழ்க்கை முறை வேறம்மா, இப்போ உள்ள வாழ்க்கை முறை வேறம்மா. அதை நீங்கள் நினச்சிக்கிற நினச்சி பார்க்க மாட்டீங்களா? இப்போ கல்யாணத்துக்கு அப்புறமும் புள்ள பெத்த பின்பும் கூட பழைய வாழ்க்கை முறை இருந்தால் நல்லா இருக்குமா? மாற்றம் வேணும் இல்லையா? அதை நீங்கள் யோசிங்க. நீங்களாம் படித்த அறிவாளிகள் தானே, அழகாக நீங்கள் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நான் அந்த இளம் தாய்மார்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அவங்கள பார்த்து கேள்வி கேட்குறேன். ஏமா கண்ணுகளா, நீங்கள் எதை சுதந்திரம்னு சொல்கிறீங்க? நாளும் பொழுதும் தெரியாமல் தூங்குவீங்க எங்கள் அம்மா வீட்டில், அதை சுதந்திரமா? எங்களை யாருமே கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க அம்மா வீட்டில், அது சுதந்திரமா? இல்லை இப்போ பெற்றவங்க பிள்ளைங்களுக்கு நம்ம அதிகம் பாசம் கொடுத்துட்றோம் பொம்பளை பிள்ளைங்கன்னு. இப்போ ரொம்ப ரொம்ப பொம்பளை பிள்ளைங்க தான் முன்னுரிமை பாசமும். அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கிறீங்க, எங்களுக்கு பாதகமாக ஆக்கிடுறீங்க. அதான் சுதந்திரம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் செய்கிறீங்க. எதமா நீங்கள் சுதந்திரம்னு சொல்கிறீங்க? நீங்கள் இப்படி சுதந்திரம் என்கிற பேரில் உங்களுக்கு நீங்களே ஒரு திரையை போட்டுக்கிறீங்க. முதல்ல திரையை கிழிச்சிட்டு வெளியில் வாங்க, அப்போ தான் உங்களுக்கு உங்களுடைய முழு திறமையும் தெரியும். நீங்கள் எல்லோரும் எவ்வளோ அறிவாளிகள் தெரியுமா? அறிவாளிகள், புத்திசாலிகள். நீங்கள் பள்ளி, கல்லூரி, வேலை செய்யும் நிறுவனம், இன்னும் நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்களில் சாதிக்கிறீங்க, சாதிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. போகிற இடங்களெல்லாம் உங்கள் பேரை நிலைநாட்டுறீங்க. இப்படி எல்லாவற்றிலுமே அசத்துற நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் வளர்க்கும் விஷயத்தில் ஏன் தடுமாறுறீங்க? ஏன் தயங்குறீங்க? ஏன் பயப்படுறீங்க? அதனால தானே உங்களுக்கு தைரியம் இல்லாமல் போகுது. உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப வியப்பா இருக்குமா. நீங்க எங்க சாதிக்கணுமோ அங்க தடுமாறுறீங்க. இத்தனை வருடங்களாக நீங்க கற்றுக்கொண்ட நல்ல விஷயங்களை செயல்படுத்துவதற்குரிய காலமும் நேரமும் இதுதான். நீங்க இப்ப சாதிச்சு காட்டுங்க. நீங்க ஒவ்வொரு காலகட்டத்தையும் தாண்டித்தான் இந்த தாய்மை எனும் காலத்திற்குள் வந்திருக்கீங்க. இந்த காலகட்டத்தை ரொம்ப சந்தோஷமா ரசனையா வாழ பழகுங்க. உங்களுடைய திருமணத்திற்கு முன் இருந்த அந்த சூழல் வேற, திருமணத்திற்கு பின்பு வரும் சூழல் வேற. அது முற்றிலும் மாற்றமுடையதா இருக்கும். ஆனால் நமக்கு நிரந்தரமான சூழல் இதுதான். நீங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பீங்க. ஒவ்வொரு காலகட்டம் வர்றப்ப அதெல்லாம் உங்களை உங்க மனசு மாற்றத்தை எதிர்பார்க்கும். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். பண்டிகை நாள் வருது, துணி வாங்க கடைக்கு போறீங்க. அங்கே போய் என்ன பண்ணுவீங்க? போன வருடம் உள்ள பழைய மாடல் துணி வாங்குவீங்களா? நிச்சயமாக உங்கள் மனசு ஏற்றுக்கிறாது, வாங்க மாட்டீங்கல்ல. இந்த வருடம் உள்ள புது மாடல் தான் வாங்குவீங்க. புதுசு வந்திருக்கான்னு கேட்பீங்க, அதை அதைத்தான் பார்த்து பார்த்து வாங்குவீங்க.
இதே மாதிரி தான் திருமணத்திற்கு முந்தைய வாழ்க்கை பழைய மாடல், அதை மறந்துடணும். எதுக்கு எடுத்தாலும் நான் கல்யாணத்துக்கு முன்னால் அப்படி இருந்தேன், கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லி உங்கள் தைரியத்தை பலத்தை நீங்களே இழக்கக்கூடாது. இதை இன்றைய இளம் தாய்மார்கள் நல்லா கவனத்தில் வச்சுக்குங்க. உங்கள் குழந்தைகளை வளர்ப்பதற்கு யாருடைய உதவியும் நாடாதீங்க. முழுக்க முழுக்க உங்களுடைய குழந்தைகளை வளர்க்க உங்களால் மட்டுமே முடியும். நீங்கள் பிறரின் உதவியை நாடினால் உங்களுடைய பலம் உங்களுக்கு தெரியாமலே போய்விடும். அதனால் இளம் தாய்மார்களே, உங்கள் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்கக்கூடிய அத்தனை திறமையும் உங்களுக்கு இருக்கு. அதனால் அழகான முறையில் உங்கள் பிள்ளைகளை வளர்த்து நீங்களும் மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவர்களையும் உள்ளவர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.